சட்டைமுனி சித்தர் சிங்கள நாட்டில் இருந்து தமிழ்நாட்டிற்கு வந்த ஒரு விவசாய குடும்பத்தைச் சேர்ந்தவர். வானம் பொய்த்த காரணத்தால் விவசாயம் செய்து பிழைக்க வழி இல்லாமல் போனது. பெற்றோருக்கு வயதாகிவிட்ட காரணத்தால் கூலி வேலை பார்த்து வந்தார் சட்டைமுனி சித்தர். பட்டினியால் வாடும் பெற்றோருக்கு உணவளிக்கவே தமிழகத்தில் உள்ள கோயில்களில் தட்டை ஏந்தி யாசகம் பெற்று தமது தாய் தந்தையரை காப்பாற்றி வந்தார். ஒரு நாள் வழக்கம் போல் கோயிலின் முன்னின்று யாசகம் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்பொழுது வடநாட்டிலிருந்து சங்கு பூண்ட ஒரு முனிவரை கண்டார். அவரிடம் தன் குறைகளை எடுத்து கூறி கண்ணீர் விட்டார். முனிவர், யாவும் விதியின் வழித்தான் செல்லும். தாய் தந்தையரை காப்பாற்றும் பொருட்டு நீ செய்யும் செயல் மிக பெரியது, புண்ணியமான செயலாகும். விரைவில் உனது நிலையும் காலமும் மாறும். சிவன் பால் சிந்தனையை நிறுத்து, கடமையை செய் என்றார். சட்டைமுனி மனமகிழ்ச்சி கொண்டார். முனிவர் கூறியது போல் மழை நல்லபடி பெய்தது. விளைநிலங்களில் நல்ல விளைச்சல் விளைந்தது. அயராத உழைப்பால் சட்டமுனியின் வாழ்வும் மலர்ந்தது. இறைவனை ஆலயம் சென்று தினம் வணங்கினார். பிச்சைக்காரர்களுக்கு தன்னால் இயன்ற அளவு உதவினார். சட்டைமுனிக்கு திருமணமும் நடைபெற்றது. இல்லற வாழ்வில் ஈடுபாடு இல்லாவிட்டாலும் குடும்பம் நடத்தினார். தினம் கோவில்கள் சென்று சிவனை வழிபட தவறியதே இல்லை. ஒரு நாள் இறைவனை வணங்கிவிட்டு வெற்று உடம்போடு வெளியே வந்த சட்டைமுனி தன் சட்டையை அணிய முற்பட்டார். வெளியிலிருந்து ஒரு குரல் வந்தது. ஏனப்பா, உடுத்துவதில் உறுதியாய் இருக்கிறாய் போலிருக்கிறதே, உதறிட எண்ணம் இல்லையா? சட்டைமுனி திடுக்கிட்டு திரும்பினார். எதிரே சங்கு பூண்ட ஒரு முனிவர் நிற்பதை கண்டார். அவர் காலடியில் விழுந்து, சாமி வழிகாட்டுங்கள் என்றார். உதர ஆயத்தமாக இருக்கிறாயா என்றார் சங்கு பூண்ட முனிவர். ஆம் சாமி என்று தாம் அணிந்திருந்த சட்டையை உதறினார் சட்டைமுனி. சட்டைமுனியே வாரும் எம்மோடு என்று அழைத்துச் சென்றார் முனிவர். சட்டைமுனி சங்கு முனிவரின் கையை பற்றி கொள்ள இருவரும் கடகமார்க்கமாக ஆகாயத்தில் பறந்தனர். இந்த செயலை கண்டு சட்டைமுனி வியப்படைந்தார். இது குறித்து வினவ, இதில் ஒன்றும் வியப்பில்லை, ரசமணியின் சக்தியால் இவைகள் சாத்தியமாகும். உனக்கோ இது போக போக விளங்கும் என்றார். இவரை கைலாய சட்டைமுனி நாயனார் என்றும் எப்போதும் கம்பளி மேலாடையை அணிந்திருப்பதால் கம்பளி சட்டைமுனி என்றும் அழைக்கப்படுகின்றார். அம்முனிவரின் உபதேசங்களை கேட்டு அவருடனேயே சுற்றி வந்தார். இறுதியில் போகரை சந்தித்து சித்தர்களின் வழியில் தாம் ஞான பயணத்தை தொடர்ந்தார். போகருடன் இருந்தபோது கொங்கண சித்தர், கருவூரார் போன்ற சித்தர் பெருமக்களின் இனிய தொடர்பு ஏற்பட்டது. அகத்தியரிடம் சீடராக சேர்ந்து ஞான நிலையினை அடைந்தார். இவரின் விடாமுயற்சியால் ஞானத்தின் உயர்நிலையை எட்டினார். இவரின் தவத்தால் கைலாயத்தில் சிவபெருமானை தரிசிக்கும் பாக்கியம் பெற்றார். சட்டைமுனி சித்தர் போகரிடமும் கொங்கண சித்தரிடமும் சில வித்தைகளை கற்றார். தான் கற்ற வித்தைகளை மற்றவர்கள் தெரிந்து கொள்ளும் விதமாக எளிமையாக எழுதினார். பொதுவாக சித்தர்கள் பரிபாஷை வடிவில் தான் எழுதுவார்கள். ஆனால் சட்டைமுனி சித்தர் எல்லோருக்கும் எளிமையாக புரியும்படி எழுதினார். இதனால் கோபம் கொண்டு சட்டைமுனி சித்தர் எழுதிய நூல்களை கிழித்தெறிந்தார் திருமூலர். சட்டைமுனியோ அதை பற்றி கவலைப்படவில்லை. இதுவும் இறைவனின் செயல் என்று இருந்து விட்டார். நல்ல மனம் படைத்தவர்களுக்குத்தான் துன்பங்கள் துரத்தி கொண்டே வரும். அப்படி ஒரு துன்பம் சட்டைமுனி சித்தரையும் துரத்தியது. அது என்ன?
சட்டைமுனி ஊர் ஊராக சென்று எண்ணற்ற ஆலயங்களை தரிசித்தார். இப்படி ஒவ்வொரு ஊரில் இருக்கும் ஆலயங்களை தரிசித்துக் கொண்டு இருக்கும்போது வெகு தூரத்தில் திருவரங்கம் கோயில் கலசத்தை கண்டார். அட, அரங்கனை தரிசிக்க வேண்டுமே என்ற ஆவலில் திருவரங்க பெருமாளை தரிசிக்க தன்னுடைய நடையில் வேகத்தை செலுத்தினார். இருந்தாலும் நள்ளிரவு பூஜை முடிந்துவிட்டது. ஆலயத்தின் கதவுகள் சாத்தப்பட்டது. ஆலய கதவு சாத்தி இருப்பதை கண்ட சட்டைமுனி மனம் வருந்தினார். அரங்கா, உன்னை காண விரைந்தோடி வந்தும் என்னால் உன்னை தரிசிக்க முடியவில்லையே என்று மனம் வருந்தினார். இதை கேட்ட அந்த அடுத்த நொடியே ஆலயத்தின் கதவுகள் சலசலவென மணியோசையுடன் திறந்தது. ஆலயம் முழுவதும் தீப வெளிச்சம் சட்டைமுனி சித்தரை வரவேற்றது. அதை கண்ட சட்டைமுனி மகிழ்ச்சி அடைந்தார். அரங்கனின் கருவறைக்குள் சென்று அமைதியாக தியானத்தில் அமர்ந்தார். திருவரங்க ஆலய கதவுகள் திறப்பதின் ஓசை கேட்ட அக்கம் பக்கத்தினரும் ஊர் மக்களும் அரங்கன் ஆலயத்தில் திரண்டார்கள். ஆலயத்தின் கதவு திறப்பதையும் கருவறைக்குள் யாரோ ஒருவர் அரங்கனின் உடலில் இருந்த நகைகளை தன் உடலில் அணிந்திருப்பதையும் கண்டு கள்வன் ஒருவன் கோவிலுக்குள் நுழைந்து நகையை திருடிவிட்டான், மாட்டிக்கொள்வோமோ என்று பயந்து தவத்தில் இருப்பது போல நடிக்கின்றான் என்று கூறி சட்டைமுனி சித்தரை அடியடி என்று அடித்து விட்டார்கள் ஊர் மக்கள். அத்துடன் அரசரிடமும் இழுத்து சென்றார்கள். அரசரோ, நீ யார், நீ எந்த ஊர், எங்கிருந்து வருகிறாய் என்ற கேள்விகளும் கேட்டார். நான் சட்டைமுனி என்றார் சித்தர். நீ சட்டைமுனியா? நிச்சயமாக இருக்க முடியாது. அவரை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கின்றேன். சிவபெருமானின் சிறந்த பக்தர் அவர், மாபெரும் சித்தர் அவர். கைலாய மலையில் ஒரு தடவை குளிர் தாங்காமல் இருந்தபோது சித்தருக்கு ஈசனால் கம்பளி சட்டை தரப்பட்டது. அவர் எங்கு சென்றாலும் கைலாயநாதர் தந்த அந்த கம்பளி சட்டையுடன் செல்லும் வழக்கம் கொண்டவர். அதனால் அவருக்கு கைலாய கம்பளி சட்டை முனி என்ற பெயரும் வந்தது. அத்துடன் தவத்தின் பேரில் கைலைக்கு பறந்து செல்லும் ஆற்றல் படைத்தவர் என கேள்விப்பட்டிருக்கின்றேன். அப்படி உயர்ந்த ஒருவரின் பெயரை சொல்லி தப்பிக்கவா பார்க்கிறாய் என்று கோபம் கொண்டார் அரசர். அரசரே, ஆத்திரம் வேண்டாம். புத்தியை மறைக்கும் கோபத்தால் எடுக்கும் முடிவுகள் அனைத்தும் பாதகமாகும் என்பதை நீ அறிந்தவன் அல்லவா என்று அமைதியாக புன்னகையுடன் கூறினார் சித்தர். ஒரு திருடன் நீ எனக்கே உபதேசம் செய்கிறாயா? அதுவும் அரங்கனின் ஆலயத்தில் திருடிவிட்டு எதுவும் அறியாதவனாக இருக்கின்றாயே, என்ன நெஞ்சழுத்தம் உனக்கு என்று கோபத்துடன் கேட்டார் அரசர். அரசனே, அமைதியாக இரு. வேண்டுமென்றால் என்னுடன் வா, அரங்கனிடமே கேள் நான் கள்வனா என்று என்றார் சட்டைமுனி. சரி, அதையும் தான் பார்க்கிறேன் என்று கூறிய அரசர் சட்டைமுனியை எல்லோரும் பார்க்கும்படியாக ஒரு திருடனை அழைத்து செல்வது போல் இரும்பு சங்கிலியால் கட்டி கோயிலுக்கு இழுத்து வந்தார்கள் காவலர்கள். திருவரங்கம் ஆலயத்தின் முன் நிறுத்தப்பட்டார் சித்தர். அரங்கா, நீ எனக்கு அணிவித்த நகையை நான் திருடி அணிந்து கொண்டேனாம், என்னை கள்வன் என்கின்றார்கள். அரங்கா, அரங்கா, அரங்கா என்று மூன்று முறை அரங்கனை அழைத்தார் சட்டைமுனி. அப்போது கோவிலுக்குள் இருந்து மணியோசை ஒலித்தது, மேளதாளங்கள் ஒலித்தது. கருவறையில் அரங்கன் அணிந்திருந்த நகைகள் தானாக கருவறைக்குள் இருந்து வெளியேறி கோயிலின் வாசல் வழியாக வெளியே வந்து சட்டைமுனி சித்தரின் கழுத்தில் விழுந்தது. அரங்கனின் நகைகள் சட்டைமுனி சித்தரை அலங்கரித்தது. அப்போது திருவரங்கநாதன் சட்டைமுனி அருகில் காட்சி தந்தார். இந்த அற்புத காட்சியை கண்ட அரசரும் ஊர் மக்களும் மெய்சிலிர்த்து போனார்கள். உண்மையை உணர்ந்தார்கள். உன் அருமை தெரியாதவர்களின் அருகில் கூட நீ நிற்க வேண்டாம். இனி நீ என்னுடனும் சிவபெருமானுடன் இருப்பதே நல்லது என்று எண்ணினாரோ என்னவோ, சட்டை முனிவர் இறைவனுடன் ஒளி வடிவாக இரண்டர கலந்தார். பிறவி இல்லாத வரத்தை பெற்றார். இறைவனை நம்பினால் ஆபத்தில் இருந்தாலும் அவனே முன்வந்து காப்பார். விளையாடுவதும் அவன்தான், நம்மை ஆட்டிவிப்பதும் அவன்தான். இறைவனை நம்பி எடுக்கும் முயற்சிகள் யாவும் வெற்றியாகவே அமையும். முதலில் வெற்றி பெற தேவை முழுமையான நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே வெற்றிக்கு பாதையாக அமையும். அந்த பாதையும் இறைவன் காட்டிய பாதையே. அந்த பாதையில் நாம் பயணித்தால் இறைவன் நிழல் போல் நம்முடன் வந்து நல்ல அந்தஸ்தில் சேர்ப்பார். மனிதன் முயன்றால் சித்தர் வழி நடந்தால் அவனும் சித்தனாகலாம் என்பதே உண்மை. ஏனெனில் சித்தர்களும் மனிதனாக தோன்றி இவ்வுலகில் வாழ்ந்தவர்களே. ஆனால் இக்கலிகாலத்தில் அது மிகவும் கடினமான ஒன்று. அந்த சித்தர்களை குருவாக ஏற்று அவர் வழி நடப்பவர்களுக்கு கூட அது ஓரளவுக்கு மட்டுமே சாத்தியம். உண்மையாய் நேர்மையாய் சுயநலமின்றி வாழ்ந்து எப்போதும் உலகின் உயர்வுக்கும் நலனுக்குமே சிந்திப்பவர்களுக்கு சித்தர்களின் அருள் ஆசி தினமும் கிட்டும். ஆனால் அதற்கான கொடுப்பினை நல்வினை நமக்கு இருக்க வேண்டும். ஆகவே நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்து நற்செயல்கள் செய்து நமது தகுதியை நாம் உயர்த்தி கொள்வதில் மிக அவசியம் உண்டு. சித்தர்களுக்கு மனிதனிடம் என்று எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. அவர்கள் வலியுறுத்துவது உண்மை, நேர்மை, கருணை, அன்பு, தூய்மையான வாழ்க்கை மட்டுமே. மற்றவர்களுக்கு உதவும் நல்லெண்ணம், நல்ல செயல், நல்ல சிந்தனையோடு செயல்படுபவர்களுக்கு சித்தரின் அருள் நிச்சயம் கிடைக்கும்.